ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னையோட கவர்மெண்ட் மியூசியம். பயமாக இருக்கு. உள்ளே போக போகிறோம். டிக்கெட் எடுக்காம போகிற பயம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. நான் கொஞ்சம் தூரம் ஒரு வேலையாக நடந்து வந்தேன், ரெஸ்ட் எடுக்கணும்ல. என்ட்ரன்ஸ் ஆனவுடனே டிக்கெட் வாங்கணும். எவ்வளோ காசு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் ஏரியா மேப்பு. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே மேப் பார்த்தேன். Welcome to Lavanji vlogs.
Adios, amigo.
Ticket வாங்கியாச்சு. Let's go first B block. Construction work பண்ணிட்டு இருக்காங்க, பட் இன்னும் டைம் இருக்குது. டிக்கெட் வாங்கி வரணும், உங்களுக்கு செக்கிங் பண்ணணும். நன்றி. ஏசி போட்டுக்கிறாங்க ஜில்லுன்னு. நல்லா ஏசி போட்டுக்கிறாங்க, உள்ள உள்ளுன்னு காற்று. நைஸ். ஸோ மியூசியமில் இருக்கோம். பட் குட்டி குட்டி நிறைய பெயிண்டிங்ஸ் வச்சுருக்காங்க. அவ்வளோதான் மேட்ரு. இங்கே பார், கண்ணை கண்ணாடியோட. ஹாய், இதுதான் நான் ஃபோட்டோவில் இருக்கிறது. பி பிளாக் க்ளோஸு. ஏன்னா பி பிளாக்ல வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. நம்ம ஏ பிளாக் போகலாம். அடுத்தது ஏபிசிடின்னு போயினே இருக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ட் கேலரி முடிஞ்சது. இங்கே வந்து நிறைய படம்லாம் வச்சுக்கிறாங்க. ஆனால் படம் வந்து அதிகமாக இல்லை, அப்படியே நார்மல் படங்கள் மாதிரி வச்சுக்கிறாங்க. ட்ரெயின் மாடியூல் சின்னதாக பண்ணி வச்சுருக்காங்க. ட்ரெயின் அப்படியே சுற்றி உள்ள போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போகலாமாங்க. உள்ள போகலாம்.
இதுதான் மியூசியமோட இதுவே. பரவாயில்ல, இந்த மியூசியமில் யாரும் வீடியோ எடுக்கும்போது அலோவ் பண்ணலாம். புது கண்டுபிடிப்பு, பல்லவர் கல்வெட்டுக்கள், பத்திரம், பாண்டு பேப்பரு, செம்பு பட்டயம், காலத்து புக்கு மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து பார்த்துனே போகலாம் வாங்க.
Welcome to Jurassic Park.
நான் பார்த்துட்டு நீங்களும் பார்க்கணுமா? Dinosaur. Welcome to the world Jurassic Park. Jurassic பார்க்குள்ள வந்திருக்கோம். Welcome to the world of Jurassic Park. உண்மையிலேயே இது ஒரிஜினல் எலும்பா? எனக்கு டவுட்டாகவே இல்லை. Welcome to the world of Jurassic Park. ஓ இல்லை, இது சென்னை மியூசியம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் வீடியோவில் இருக்க முடியாது. பட்டு பட்டுன்னு ஃபோட்டோவில் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது உண்மையிலேயே காலா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்ட போகிறேன். ஏதோ தோல் பொம்மைன்னு நினச்சேன், ஆனால் உண்மையான தோல் எடுத்து ரொம்ப செப்பு கம்மியிலே செஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய மியூசியம் சூழல் தான் சோலோவாக வந்திருக்கோம். அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னையில் எங்கன்னா சுற்றி பார்க்கணும், எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் இருக்குன்னா, நீங்கள் சென்னையில் உங்களுக்கு பிடிச்ச இடம் எதுன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.
சரோஜா சாமான் நிக்காலோ.